Praise the Lord. அம்மா உயிரோடு தோன்றிய இந்த பரி புனிதமான இடத்தில் என்னை ஒரு சாட்சியா நிறுத்தியமைக்காக பரிசுத்த அம்மைக்கும் ஏசா ஏசப்பாக்கும் கோடானு கோடி நன்றி சொல்கிறேன். என் பேர் ஜினிமோல். நான் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மார்த்தாண்ட என்ற இடத்துலேருந்து வாரேன். இது என்னுடைய மாமா. அஹ் எனக்கு வந்து நான் ஒரு nurse nurse two thousand fourteen to two thousand eighteen batch முடிச்சுட்டு டூ ரெண்டு வருஷம் கோயம்புத்தூர் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு ஃபாரின் போகிறதுக்காக ஒரு ஏஜென்ட் மூலமாக ட்ரை பண்ணேன். ஆனால் எனக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஆஃபர் லெட்டர் வரும், ஆனால் மெடிக்கல் போவேன், ஆனால் செஸ்ட்டில் இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு சொல்லி அன்ஃபிட் ஆகும். ஒவ்வொரு தடவையும் அமௌண்ட்டு கட்டி கட்டி எல்லா இடத்துக்குமே போயிட்டு ஏழு டைம் வந்து ரிஜெக்ட் ஆகி லாஸ்ட்டில் எக்ஸ்ரே ஃபிட் ஆகி சவுதி போனேன். ஆனால் இங்கேருந்து போகும்போது நான் எக்ஸாம் எழுதாம தான் போனேன். ஏஜென்ட் எங்களுக்கு எக்ஸாம் எழுதிட்டு போகணும் அப்படின்னு எந்த இன்ஸ்ட்ரக்ஷனுமே கொடுக்கல. அங்கே போயிட்டு எழுதலாம்னு சொல்லி எக்ஸாம் ரெண்டு டைம் டேட் எடுத்து எழுதினேன். ஆனால் எனக்கு எக்ஸாமும் கிடைக்கல. அப்போ அழுதுட்டு இருக்கும்போது, ஏன்னா எங்கள் வீட்டில் அப்பா இல்லை, அம்மா, ரெண்டு தங்கச்சி, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏஜென்ட்டுக்கு அமௌண்ட்டு கொடுத்து அங்கே போய் திருப்பி வர சூழ்நிலையில் இருக்கும்போது தான் சவுதியில் என்னோட அக்கா வந்து எனக்கு இந்த கிருபாசன அம்மாவை பற்றி எனக்கு ஃபஸ்ட் டைம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. அப்போ வந்து ஆன்லைனில் உடன்படி எடுத்து எனக்கு மூணாவது டேட்டாவது எனக்கு கிருபாசன அம்மா தரும்னு நினச்சி நான் ப்ரேயர் பண்ணேன். ஆனால் எனக்கு மூணாவது டேட்டுமே கிடைக்கல. அப்போ கம்பெனிலேருந்து சொன்னாங்க எக்ஸிட் அடித்து வீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு. அப்போது எக்ஸிட் அடித்து இங்கே வந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி நான் இங்கே வந்து டைரக்டாக அம்மையை பார்க்க தான் வந்தேன். பரிசுத்த அம்மையை முன்னாடி வந்து எனக்கு ஏதாவது ஒரு இடம் தரணும், ஆறு மாதத்துக்குள்ளே நான் திரும்ப ஃபாரின் போகணும் அப்படின்னு சொல்லி கேட்டதன் மூலமாக எனக்கு மஸ்கட் கண்ட்ரி அம்மா தந்து நான் ஃபஸ்ட் டைம் திருவனந்தபுரம் ஆலப்புழா ரெண்டு இடத்துல எக்ஸாம் சென்ட்ரு கோச்சிங் சென்ட்ரு எனக்கு கிடச்சி. ஆனால் வந்து நான் ஆலப்புழா தூரமாக இருக்குன்னு நினச்சி நான் ஆலப்புழா எடுக்காமல் திருவனந்தபுரத்தில் தான் கோச்சிங் சென்டர் எடுத்தேன். ஆனால் அந்த டைமே எனக்கு போச்சு. ஏன்னா அம்மா வந்து என்னை சோதிச்சது. என்னை பக்கத்திலே வந்து படித்து எக்ஸாம் எழுதுன்னு சொல்லி தந்து நான் வேண்டான்னு சொல்லி திருவனந்தபுரத்தில் எடுத்ததுனால தான் நான் ஃபஸ்ட் டைம் ஃபெயில் ஆனேன். அதுக்கப்புறம் அச்சனை வந்து பார்த்து பிளஸ்ஸிங் வாங்கி அச்சனோட காசி அச்சன் என் கையில் காசி ரூபம் தந்து தலையில கை வச்சு பிரார்த்தனை பண்ணி டைரக்டாக இங்கேருந்து ஆலப்புழையில ஒரு கோச்சிங் சென்டரில் போய் பத்து நாள் தங்கி இருந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் டைரக்டாக அம்மையை வந்து பார்த்து கால் டிக்கெட்டை வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு சென்னையில் போய் எக்ஸாம் எழுதி எனக்கு கிடச்சிருச்சு. நான் வந்து நாளைக்கு போகிறேன். எனக்கு நாளை காலையில் எட்டு மணிக்கு ஃப்ளைட்டு. இதெல்லாமே என்னோட அம்மையோட நான் ஒரு ஹிந்து வாக்கு, எனக்கு வந்து கோயிலுக்கு போவேன், எல்லாமே பண்ணுவேன். எனக்கு ஏசப்பாவை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் சவுதியில் நான் இந்த ரெண்டு டைம் ஃபெயில் ஆகி இருக்கும்போது தான் எனக்கு அந்த அக்கா மூலமாக ஏசப்பா பற்றி தெரிஞ்சு, பரிசுத்த அம்மா மூலமாக நான் இங்கே வந்து எனக்கு இப்படி, ஏன்னா நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ஏழு வருஷமாக நான் கஷ்டப்படுறேன். ஆனால் இங்கே வந்து காலடி வச்சதுல இருந்து தான் எனக்கு இன்னைக்கு ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு. நான் சவுதியில இருந்ததை விடைக்கும் எனக்கு ரெண்டு மடங்கா சேலரியோட டைரக்டா ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஒரு விசா வந்து இன்னைக்கு நான் நாளை காலையில எட்டு மணிக்கு போறேன். அதுக்கு ஏசப்பாவுக்கும் பரிசுத்த கிருபாசன அம்மாவுக்கும் கோடானு கோடி நன்றி சொல்றேன். அதே மாதிரி என் அம்மா அம்மாவுக்கு மூணு வருஷமா தலைவலி இருக்கும். தலைவலி இருக்கும்போது இங்க இருந்த அம்மாவோட எண் தைலமும் தைலம் பூசி கொடுத்து ப்ரேயர் பண்ணுவேன். அதுக்கப்புறம் உப்பு கொடு உப்பு தண்ணியில போட்டு கொடுப்பேன். அது மூலமா இப்போ அம்மாவுக்கு தலைவலி கம்ப்ளீட்டா சரியாயிருச்சு. எனக்கு ப்ரேயர் பண்ண அவ்வளவா தெரியாது. ஆனால் இங்கேருந்து தமிழ் புத்தகம் வாங்கி டெய்லி காலையில் அஞ்சரை மணிக்கு ப்ரேயரு, நைட்டு ஆறு மணிக்கு ப்ரேயர் பண்ணுவேன். குடும்பமாக தான் இப்போ அம்மையை தான் முழுமையாக நம்பி இருக்கோம். ஹிந்து கோயிலுக்கு கூட இப்போ போகிறதில்ல. அம்மையை தான் அவ்வளவு தூரமாக இருந்தாலும் மூணு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து நான் உடம்படி புதுப்பிச்சுட்டு தான் இருக்கேன். அதே மாதிரி புதன்கிழமை தோறும் ஃபாஸ்டிங் இருப்பேன். டியூஸ்டே அச்சண்ட ப்ரேயரை நான் மறக்காமல் கேட்பேன். எனக்கு எப்போ கஷ்டமாக இருந்தாலும் பைபிள் கரெக்டாக படிப்பேனான்னு தெரியாது. ஆனால் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு கிடைக்கிற வசனம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், அந்த வசனம் தான் எனக்கு கிடைக்கும். எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. இப்போ விசிட்டிங் விசால தான் போகிறேன். அங்கே போயிட்டு எனக்கு வைவா இன்டர்வியூ கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் எம்ப்ளாய்மெண்ட் விசா அடிச்சு கிடைக்கும். எனக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கு. என் பரிசுத்த அம்மையும் ஏசப்பாவும் என் கூட வந்து எனக்கு கண்டிப்பாக அந்த எம்ப்ளாய்மெண்ட் விசா அடித்து நான் ரெண்டு வருஷம் முடிச்சு நான் டைரக்டாக இங்கே வந்து திரும்பவும் சாட்சி சொல்லிட்டு தான் நான் வீட்டுக்கு போவேன். பரிசுத்த அம்மைக்கும் ஏசப்பாவுக்கும் கோடானு கோடி நன்றி. அதே மாதிரி நான் இங்கேருந்து பத்திரம் வாங்கிட்டு அச்சன் சொல்கிற மாதிரி தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதே மாதிரி கன்னியாகுமரியில் யாருக்குமே இங்கே கிருபாசன அம்மையை பற்றி தெரியாது. அதனால நான் சர்ச்சுக்கு தான் போவேன். சர்ச்சுக்கு போய் பத்திரம் கொடுத்து விசுவாச பிரமாணம் சொல்லி தான் எல்லாருக்கும் நான் கொடுப்பேன். அதே மாதிரி அன்னதானம் கொடுப்பேன். வயசானவங்களுக்கெல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை பொதிச்சோறெல்லாம் கொடுப்பேன். இவ்வளோ அனுகிரகம் தந்த கிருபாசன பரிசுத்த அம்மைக்கு கோடானு கோடி நன்றி சொல்கிறேன்.